மாணவர்களே, இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் மரபு சொற்கள். மரபு என்பது வழக்கு. நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து இதை இப்படித்தான் அறியப்பட வேண்டும் என்று பெரியோர்களால் வழங்கப்பட்டு வந்தவை தான் மரபு சொற்கள். இது காலங்காலமாக மாற்றப்படாமல் அப்படியே அந்தந்த பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருது. மரபு சொற்கள் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்ததை தான் நம்மளும் பின்பற்றோம். அதுதான் மரபு சொற்கள். நம்மளுடைய முன்னோர்கள் எந்த பேரில் சொன்னாங்களோ அதே பேரை நம்மளும் பின்பற்றி சொல்கிறது தான் மரபு. நம்ம பார்க்கலாம். உதாரணம், இந்த படத்தில் குருவி, புறா, காகம், எலி இதை கொடுத்துருக்காங்க. இதோட குழந்தைங்கள என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குருவி குஞ்சு, புறா குஞ்சு, காக்கை குஞ்சு, எலி குஞ்சு, இப்படி தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? அதே போல தான் இந்த படத்தில் பாருங்க, ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒரு சிறுவன் தண்ணீர் குடிக்கிறான். ஆனால் இதை இப்படி சொல்லக்கூடாது. உணவு உண்டான், தண்ணீர் அருந்தினான், இப்படி தான் சொல்லணும். இதுதான் காலங்காலமாக நம்ம பெரியோர்களும் இப்படி தான் சொல்லிட்டு வந்தாங்க. அதையும் நம்ம அந்த பேர்லேயே நம்ம அதை மாற்றாமல் அப்படியே சொல்வது தான் மரபு. மரபு என்பது அந்த காலத்திலிருந்தே இது இப்படித்தான் அறிய வேண்டும் என்பதற்காக பெரியோர்களால் வழங்கப்பட்டு வந்தவை தான் மரபு. இது காலம் காலமாக மாற்றப்படாமல் அப்படியே அந்த பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகின்றன. இதுக்கு எடுத்துக்காட்டு குருவி, புறா, காக்கை, எலி, இது எல்லாமே இதோட குழந்தைங்கள என்ன சொல்லணும்? குருவி குஞ்சு, புறா குஞ்சு, காக்கை குஞ்சு, எலி குஞ்சு, இப்படி தான் நம்ம சொல்லணும். அதே போல தான் உணவு உண்டான், வெற்றிலை தின்றான், நீர் அருந்தினான், இப்படி தான் நம்ம சொல்லணும். இதுதான் மரபு. அடுத்து பயிற்சி ஒன்று, விலங்குகளின் இருப்பிடங்கள் பற்றி நாம் அறிஞ்சிக்கலாம். இங்கே உதவி பெட்டி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? கொட்டில், புற்று, தொழுவம், குகை, கூண்டு, கூடம், பட்டி, இது எல்லாமே விலங்குகள் தங்கும் இடம். பார்க்கலாம். ஒன்று, ஆடுகள் அடையும் இடம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆட்டை எதில் அடைப்பாங்க? பட்டியில் அடைப்பாங்க. ஆடுகள் அடையும் இடம் பட்டி. ஆடுகள் அடையிற இடத்துக்கு பெயர் என்ன? பட்டி. இரண்டு, மாடுகள் கட்டும் இடம். நாம் மாடு கட்டுற இடத்துக்கு என்ன பெயர் சொல்லுவாங்கன்னா தொழுவம், மாட்டு தொழுவம்னு சொல்லுவாங்க. மாடுகள் கட்டும் இடம் தொழுவம்.
அடுத்து குதிரை இருக்கும் இடம். குதிரை எங்கே இருக்கும்னா கொட்டில். குதிரை இருக்கிறதுக்கு இடத்துக்கு பேர் கொட்டில். குதிரை இருக்கும் இடம் கொட்டில். அடுத்து யானை இருக்கும் இடம். யானை இருக்கும் இடத்துக்கு பெயர் யானை கூடம், கூடம்னு சொல்லுவாங்க. அடுத்து புலி சிங்கம் தங்கும் இடம். புலி சிங்கம்லாம் எங்கே இருக்கும்? காட்டில் இருக்கும். காட்டில் குகைக்குள்ளே இருக்கும். அதனால் புலி சிங்கம் தங்குற இடத்துக்கு பெயர் என்ன? குகை. அடுத்து ஆறு, புறா கிளி இருக்கும் இடம். புறாவும் கிளியும் எங்கே இருக்கும்? கூண்டில் இருக்கும். புறா கிளி இருக்கும் இடம் கூண்டு. அடுத்து பாம்பு இருக்கும் இடம். பாம்பு எங்கே இருக்கும்? புற்றுல இருக்கும். பாம்பு இருக்கிற இடத்துக்கு பெயர் புற்று. இந்த பாடத்திற்கான பணித்தாள் இது. இதில் சில கேள்விகள் கேட்டிருக்கேன். அதற்கான பதிலை எழுதி ஐந்தாம் வகுப்பு தமிழ் நாப்ஸ் குழுவிற்கு தினமும் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் அனுப்பி வைக்கவும். அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.